வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பது புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை முதலிலே பார்ப்போம். தென்காசி மாவட்டம் கருப்பாநதி, தென்காசி மாவட்டம் தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கம் தலா மூன்று சென்டிமீட்டர். தென்காசி மாவட்டம் சிவகிரி, மேலும் தென்காசி மாவட்டம் தென்காசி ஏடபிள்யூஎஸ் இரண்டு சென்டிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தலா ஒரு சென்டிமீட்டர். மேலும் மழை மானி இல்லாத மேற்கு தொடர்ச்சி மலையில் சதுரகிரி மலைப்பகுதியெல்லாம் நேற்றைக்கு மழை. விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை. அதே போல கேரள பகுதியில் கனமழை இருந்தது. அதே போல மழைமானி இல்லாத கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட கிராமப்புறங்கள்லையும் மலைப்பகுதிகளிலையும் மழை. இப்பொழுது எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறதுனா இன்றைக்கு பகல் மன்னார்குடியிலேயே தூறல். எதிர்பார்த்தது போலவே டெல்டாவில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் காணப்பட்டது. இந்த மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட தென்காசி மாவட்ட எல்லை ஓரத்தில் மழை. கேரளாவில் கனமழை பொழிவு, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது கேரளாவில். அதாவது மூணாறு அதன் சுற்றுவட்டார பகுதி, மூணு மூணாறு மற்றும் வால்பாறை இந்த சுற்றுவட்டார பகுதி, வால்பாறைக்கு தெற்கே, சபரிமலைக்கு வடக்கே, அதே போல் கொச்சி இடைப்பட்ட பகுதியெல்லாம் கனமழை, இடியுடன் கூடிய கனமழை பொழிந்து வருகிறது. மேலும் பழனி அருகே மழை. இப்போ சற்று முன் பழனி அருகே மழை பொழிவு, பழனிக்கு கிழக்கே இடிமழை. அது கிராமப்புறமாக இருக்கலாம், மழை மாநிலம் வரலாம், வராலும் கூட போகலாம். அதே போல் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கரூர் பரமத்தி முப்பத்தெட்டு டிகிரி. அதே கரூர் பரமத்தியில் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தொரு டிகிரி. முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட், இருபத்தொரு டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலை. இருபத்தொன்றுக்கும் முப்பத்தொன்றுக்கும் ஆக ஒரு பதினைந்து பதினாறு டிகிரி கிட்ட, பதினேழு டிகிரி கிட்ட வித்தியாசம். குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் பதினேழு டிகிரி வித்தியாசம் அதிகபட்ச வெப்பநிலைக்கும். ரெண்டும் கரூர் பரமத்தி தான். க குறைந்தபட்ச வெப்பநிலை தமிழ்நாட்டிலே குறைவாக பதிவானதும் கரூர் பரமத்தி இருபத்தொரு டிகிரி தான். அதிகபட்ச வெப்பநிலை தமிழ்நாட்டில் பதிவானதும் முப்பத்தெட்டு டிகிரி, அதுவும் கரூர் பரமத்தி தான். குறைந்தபட்சம் அதிகபட்சம் ரெண்டும் கரூர் பரமத்தி தான். அடுத்தபடியாக மழைப்பொழிவு எப்படி இருக்கும் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். இன்றைக்கு நாம் மழைப்பொழிவு ஏற்கனவே நம்ம விரு அதாவது விருதுநகர் மாவட்ட எல்லையோரத்தில் கேரள பகுதியில் மழை, பழனியில் மழை. மேலும் வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில், ஆனால் பரவலாக பெருமழைக்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கு மழை எங்கெங்கெல்லாம் எதிர்பார்க்குறோன்னா, மதுரை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி மற்றும் தேனி மாவட்டம் மற்றும் ராஜபாளையம் ஒட்டி அது விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி, விருதுநகர், மதுரை, தேனி மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை இன்றைக்கு இரவு மழை வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இலங்கையிலிருந்து ஒரு மழை உருவாகி வந்து கொண்டிருக்கு. அது தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் நாளை அதிகாலையில் மழைப்பிடிப்பை கொடுக்கலாம். ஒரு ரெண்டு மணிக்கு மேலே அதிகாலை ஐந்து மணிக்குள்ளே தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கரையோர பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுக்கலாம். நாளை பகலில் இதே போல் ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து இன்றைக்கி டெல்டாவில் தூரியது போல் தூரும். இருபத்தி ஒன்றாம் தேதி கொஞ்சம் தூறல் தூறல் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்துக்கும் தென் மாவட்டங்களையும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும். பிறகு மாலை இரவில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஈரோடு உள்ளிட்ட ஈரோடு மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் தேனி, அப்படியே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் வெள்ளிக்கிழமை ஆங்காங்கே கொஞ்சம் உள்ளேயும் மழைப்பொழிவு எட்டும், கடலோரமும் எட்டும், உள்ளேயும் எட்டும். ஆனால் பரப்பில் குறைந்திருக்கும், குறைவாக தான் இருக்கும். ஆனால் கடலோரமும் மழை வந்துடும் டெல்டாவிற்கு. வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை டெல்டா மட்டுமல்லங்க, எல்லா மாவட்டத்துக்குமே மழை வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம சொன்ன இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டு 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 இருபத்தி ரெண்டாம் தேதி அது தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா இடத்துலையும் பெய்யாது. மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், எல்லா மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கும் வாய்ப்பு இருக்குது, பெங்களூருக்கும் வாய்ப்பு இருக்குது, மைசூருக்கும் வாய்ப்பு இருக்குது, தமிழ்நாட்டின் அதன் எல்லையோரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. கன்னியாகுமரி முதல் வேலூர் வரைக்கும், சென்னை முதல் நீலகிரி வரைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை எல்லா பகுதிக்கும் உண்டு, டெல்டாவிற்கும் உண்டு. ஆனால் எல்லா இடங்களுக்கும் பெய்யாது. அந்த எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் மழை இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். இதில் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை இரவு கனமழை வாய்ப்பு இருக்குது. சேலம், ஈரோடு, நாமக்கல் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் வடக்கு, நீலகிரி, தருமபுரி இங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மழை தெரிகிறது. கொஞ்சம் பார்ப்போம். மதுரை, திண்டுக்கல் இங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மழை தெரிகிறது. இடியுடன் கூடிய மழை தான். இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம சொன்ன இருபத்தி ரெண்டாம் தேதி மழை. இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தி மூன்றாம் தேதி தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி, டெல்டா மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்புங்க. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நல்ல மழையே தெரியுது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். நாம் எதிர்பார்த்த ஒன்று தான். ஆனால் கன மிக கனமழை பொழிவு இல்லை. மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். பெரும்பாலான இடங்களில் நனைக்கும் ஒதுக்குதலோட.
ஒதுக்குதலோடு நினைக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று கொஞ்சம் ஆங்காங்கே இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நம்ம சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் காற்று சுழற்சி, கிழக்கு காற்று மற்றும் உயரழுத்த காற்று ரெண்டும் இணையும் ஒரு காலமாக இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இந்த மூன்று நாட்களும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சற்று கனமழை தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை தெரிகிறது. கர்நாடக எல்லையோரத்திற்கும் லேசான மிதமான மழை தெரிகிறது. வடகடலோரம் வட உள் பகுதிகளில் நனைக்கும் மழை, லேசான மழை தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே. ஓகே, அடுத்தது இருபத்தி ஐந்து இருபத்தாறில் மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் மிரட்டல் குழப்பம் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எப்போதுமே அது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். அதுக்கடுத்து நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் இடைக்குள்ள பகுதி. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏதோ ஒரு இடத்துல தென் மாவட்டங்களுக்கோ வட மாவட்ட அதாவது நீலகிரி உள்ளிட்ட கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கோ ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருப்போம் மூணு நாளைக்கு ஒருப்போம் அங்கங்கே மழை இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் கொடுக்காது. அதான் சொல்கிறேன், எதுவுமே மழையை நம்பி எந்த விவசாயம் பண்ணக்கூடாது. காரணம், எல்லோருக்கும் மழை கிடைக்காது, ஆனால் மழை கிடைக்கும். இப்போ தூறல் விழுந்துச்சு மத்தியானம் டெல்டாவில், மன்னார்குடியில் புறநகரில் விழுந்துச்சு, மன்னார்குடியில் விடலை. நனைக்கும் மழை இருந்துச்சு ஒரு சில இடங்களில், பட்டுக்கோட்டை மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில். ஆனால் எல்லா இடங்களுக்கும் இல்லை. இப்படித்தான் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆனால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் அதிலே ஒதுக்குதல் இருக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறு மழைக்கு வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஏழும் கொஞ்சம் தூறலாம், எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை தூறல் மழை இருக்கும். ஆனால் நன் நல்ல ஒரு மழைப்பிடிப்பு மீண்டும் ஒரு சுற்று ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் தெரியுது. ஆனால் அது கடந்த முறை பெய்த அளவுக்கு இருக்காது. ஒரு நான்கு ஐந்து சென்டிமீட்டர் பெய்வதற்கு ஏப்ரல் மார்ச்சை விட ஏப்ரல் முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய மழை மழை இருக்குது. ஆனால் அதை விட கூடுதல் மழை ஏப்ரல் பத்து தேதிக்கு மேலே, பங்குனி இறுதி நாட்கள், சித்திரையில் ஒட்டுமொத்த நாட்களும் ஏப்ரல் பத்துலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதில் ஒரு நல்ல மழை மூன்று நிகழ்வால், நிகழ்வுக்கு மூன்று நாள், மொத்தம் முப்பத்தைந்து நாளில் நிகழ்வுக்கு மூணு நாளில் மூன்று நிகழ்வுகள் ஒம்பது நாள், ஒம்பது நாள் நல்ல மழை இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய முப்பத்தைந்து நாளில் ஒம்பது பாக்கி இருபத்தஞ்சி நாளைக்கு இருபத்தாறு நாளைக்கு வெயிலும் இருக்கும், இதமான வெப்பமும் இருக்கும், எல்லாமே கலந்த வானிலையாக இருக்கும். வெயிலும் இருக்கும், வெயில் சராசரி வெயில். மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது, எந்த மாற்றமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கும். கடலோரத்தில் அதிகாலையில் தென்கடலோரத்தில் இருக்கும். பிற பகுதிகளில் மதியம் ஆங்காங்கே தூறல் நினைக்கலாம், தூறலாம், அவ்வளோதான். இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் நல்ல மழை இருக்கும். ஆனால் அது ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் நல்ல மழை இருந்தாலும் பெரும்பாலும் ஒதுக்குதலுடன் தான் மழை இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். நன்றி.